தம்பி நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காரே பூங்காரு தம்பி தூங்காறு சோம்பேறி என்ற பெயர் வாங்காரே பூங்காரு தம்பி தூங்காறு நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும் நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும் சத்திய இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும் சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும் சத்திருந்தால் உனக்கு இடம் கொடுக்கும் தூங்காத தம்பி தூங்காதே பெயர் வாங்காரே தூங்காரு தம்பி தூங்காரே நல்ல பொழுதை எல்லாம் கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கேட்டார் நல்ல பொழுதையெல்லாம் பூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கேட்டார் சிலர் அல்லும் பகலும் தெரு சல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார் அல்லும் பகலும் தெரு சல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார் விழுத்து கொண்டு